வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒயிட் சாஸ் பாஸ்தா தாங்க. இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து சாப்பிட நம்ம கடைக்கு தான் போகணுமாங்க, ஹோட்டலுக்கு. நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செஞ்சுருக்கேன்னு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு வாணலை எடுத்து வச்சுட்டு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அது கொதிக்கிற கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததும் ஒரு கால் கிலோவுக்கு பாஸ்தா எடுத்து போட்டுருங்க. மக்ரோனி அதை போட்டிருக்குங்க. போட்டுட்டு அது வேகட்டும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் அது வெந்துடுங்க. சைட் பை சைடு நம்ம மற்ற ஒர்க்கு பார்க்கலாம். பாருங்கள், கேரட்டும் பீன்ஸும் பொடியாக நறுக்கி போட்டு ஒரு கால் கிலோவுக்கு அதையும் வேக வச்சுருக்கேங்க. அதையும் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாஸ்தா வெந்துருச்சு. அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ஃபில்ட்ரு பண்ணும்போது என்ன பண்ணுன்னா எல்லாத்தையும் போட்டு மேலே வந்து நீங்கள் ஒரு டம்ளர் நார்மல் வாட்ரு ஊற்றிடுங்க. பச்சை தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதுக்காக. சரிங்களா? ஊற்றிட்டு அதை வச்சுருங்க ஒரு பக்கம். இப்போ அடுத்தது நம்ம ஒயிட் சாஸ் செய்யலாங்க. ஒரு பா ஒரு வாணலை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூனுக்கு வெண்ணெய் எடுத்து போட்டுருங்க. போட்டு அந்த வெண்ணெய் நல்லா மெல்ட் ஆகணுங்க. மெல்ட் ஆகும்போது ஒரு மூணு ஸ்பூனுக்கு மைதா மாவு பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு இந்த ஸ்பூனால் மூணு ஸ்பூன் மைதா மாவு எடுத்து போட்டு சிம்மில் வச்சுக்குங்க. சிம்மில் வச்சுட்டு சுத்தமாக அப்படியே விறுவிறுன்னு சீக்கிரமாக கலந்து எடுத்துருங்க. அந்த மைதா மாவை அந்த உருகின வெண்ணெயில் கலந்துருங்க. கலந்துட்டு இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் அரை லிட்டர் பாலுக்கு மேலே தான் தேவைப்படுங்க. பால் வந்து எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது, காய்ச்சி ஆறின பால் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அப்படியே அந்த லம்ஸ் இல்லாமல் கட்டி இல்லாமல் அப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு இது பண்ணுங்களேன். பொறுமையாக எல்லா பாலையும் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அப்படியே லம்ஸ் இல்லாமல் அந்த ஸ்பேடு வச்சு அமுத்தி அமுத்தி கரைச்சி விடுங்க. சிம்லேயே வச்சுக்கிட்டு செய்யுங்க. ஃபுல் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமை வைக்காதீங்க, சீக்கிரம் இதாகிடும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் எல்லா பாலையும் ஊற்றியாச்சு. அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்குறேங்க. அப்போ வந்து சீக்கிரம் நல்லா கெட்டியாகிடும் அந்த சாஸு. சரிங்களா? கெட்டியானது அதை நம்ம என்ன பண்ணலாம், கட்டியாக விழுந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. அப்படியே கிளறிட்டு அந்த பா ஒயிட் சாஸ் ரெடியானது ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய வாணலை வச்சுக்குங்க. வச்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனுக்கு என்ன பண்ணுறீங்க பாருங்கள், சாஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுதான் கன்சிஸ்டன்சிங்க. அது ஓரமாக இருக்கட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல்லுங்க எடுத்து உரித்து நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணிடுங்க பொடியாக. அதோடய ஃப்ளேவர் தான் ரொம்ப முக்கியங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சாப்பரில் போட்டு. இப்போ இந்த வெள்ளைப்பூண்டு வந்து ஃபுல்லாக நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. அந்த ஆயில்லையே வறுத்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டுருங்க. இந்த வெங்காயமும் பூண்டு இந்த அளவு சாப் பண்ணியிருக்கணுங்க, பொடியாக நறுக்கி இருக்கணும். நம்ம வந்து சாப்பரில் போட்டோம்னா ஈஸி ஆகிடுங்க. நல்லா அதை வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம கேரட் பீன்ஸு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்க, அதோட நான் மக்காச்சோளமும் வச்சுருக்கேங்க. அதை காமிக்க உங்ககிட்ட விட்டுட்டேன். மக்காச்சோளமும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் உதுத்து. அதையும் இதில் போட்டு கிளறுங்க.
மக்காச்சோளம், கேரட்டு, பீன்ஸ் என்கிட்ட இருந்த காய் இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ப்ரொக்கோலி இன்னும் என்னெல்லாம் இருக்கோ நீங்கள் ஆசைப்பட்ட காயெல்லாம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த வடிகட்டி வச்சுருந்த பாஸ்தாவை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டு காயும் பாஸ்தாவும் நல்லா ஈவனாக கலந்து வரணுங்க. அதை அப்படியே கிளறி விடுங்க. இதில் வந்து என்னென்னா நம்ம காய்க்கும் அரை உப்பு தான் போட்டிருக்கோம், ம இது பாஸ்தாவுக்கும் அரை உப்பு தான் போட்டிருக்கோம். ஸோ அது பத்தாது. அதனால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு என்ன பண்ணால் நம்ம ஒயிட் சாஸ் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஃபில்டரில் வடிகட்டிடுங்க. இருக்கிற கட்டியெல்லாம் அது ஆகிடுங்க. அதுக்காக தான் அதை எடுத்து ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டுங்க. வடிகட்டிட்டு அப்படியே கிளறி விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இவ்வளோதாங்க. இதை எடுத்து வச்சுட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. இந்த இந்த திப்ப திப்பையாக வாயில் கடிபடாமல் இருக்கும், அதுக்காக தாங்க. அதை எடுத்துட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த ஒயிட் சாஸு, இதை எடுத்து அதில் ஊற்றிக்கிங்க. அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஊற்றிடுங்க. இந்த ஒயிட் சாஸ் ஊற்றியாச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறீங்க, அப்படியே கிளறுங்க. அழகாக அப்படியே கிளறி கொடுங்க பார்க்கலாம். இதை கிளறி கொடுத்துக்கிட்டே இதோடு நம்ம என்ன பண்ணோம், இது ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு வந்துட்டு ஒரு அஞ்சாறு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் எந்த அளவு சேர்க்குறோமோ அந்தளவு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூனுக்கு மேலேயே இருக்குங்க ஃப்ரெஷ் க்ரீமு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு அரை கிண்ணத்துக்கு மேலேயே எடுத்துருக்கேங்க. ஊற்றிக்கிங்க. ஊற்றி அதையும் கிளறி எடுங்க. நல்லா ஈவனாக கிளறுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே கிளறுங்க. ரொம்ப ஃபுல் ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம் கம்மியாகவே இருக்கலாம். அப்படியே கிளறி கொடுங்க. கிளறிட்டு இப்போ என்ன பண்ணுன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போடணுங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து நல்லா ரெண்டு மூணு ஸ்பூன் போடுறேங்க. எங்கள் வீட்டில் இந்த டேஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் ரெண்டு மூணு ஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டாச்சு. அடுத்தது வந்து ஆரிகோனா போட்டுக்கலாங்க. அந்த ஆரிகோனாவும் நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேங்க. அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடிங்க. இப்போ சுட சுட எடுத்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பவுலில் போட்டு கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், இப்போ செஞ்சது பத்தாதுங்க. அந்த அளவுக்கு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு உங்களையும் பாராட்டுவாங்கங்க. இவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கே, ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே இருக்கேன்னு பாராட்டுவாங்க. அதனால் நீங்களும் மறக்காமல் இந்தமாரி ஒயிட் சாஸ் பாஸ்தா செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நாங்கள் செஞ்சு சூடாக சாப்பிட்டாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இதுக்காக நம்ம போய் ஹோட்டலில் போய் தான் இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா சாப்பிட்ணுன்னு நான் இல்லைங்க. நம்மளும் வீட்டில் ஹோட்டல் ஸ்டைல்லையே செய்யலாங்க. இதில் வந்துட்டு இன்னொன்று என்னென்னா, ஒயிட் ஒயின் இருந்ததுன்னா அது ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. சரிங்களா? ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.